வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கும் பொழுது தனுசு ராசிக்காரங்க நீங்கள் இயல்பாகவே சுதந்திரத்தை ரொம்பவே விரும்புவீங்க. மனசு திறந்தவங்களாக இருப்பீங்க. யாரிடமும் கட்டுப்பட விரும்பாதவர்களாகவும் இருப்பீங்க. வாழ்க்கையை நம்பிக்கையோடும் நேர்மையோடும் பார்க்கக்கூடிய குணமுடையவர்கள் தான் நீங்கள். அதனால தான் உங்களை சுற்றி இருப்பவங்க எல்லாருமே இவங்க நல்ல மனுஷன், எளிதில் புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு நினச்சி அந்த நல்ல மனசையே பயன்படுத்தி கொள்ள முயற்சிக்கிறாங்க. இந்த உறவு உங்களை வெளிப்படையாக கட்டுப்படுத்தாது. ஆனால் அதுதான் ஆபத்து. நீ சுதந்திரமாக இரு, நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டே மெதுவாக உங்கள் முடிவுகளை மாற்ற வைப்பாங்க. நீங்கள் எதை செஞ்சாலும் நீங்கள் நினச்சது சரிதான் ஆனால் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகத்தை விதைப்பாங்க. அந்த ஆனா அந்த வார்த்தை தான் உங்களுடைய சுதந்திரத்தை மீது விழும் முதல் நிழல்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய பலவீனம் என்ன அப்படின்னா, மனிதர்களை நம்புவது. யாராவது உணர்ச்சியோட பேசுனாங்க அப்படின்னா உடனே மனம் திறந்து விடுவீங்க. அதையே அந்த உறவு சரியாக பயன்படுத்திக்குது. உங்கள் கனவுகளை பற்றி தெரிஞ்சு கொள்வாங்க. ஆனால் அந்த கனவுகளை அடைய உங்களை தள்ளுவதற்கு பதிலாக இது சாத்தியமா அப்படின்னு கேள்வி கேட்டு உங்களை பின்னுக்கு தள்ளுவாங்க. இந்த உறவு யார் அப்படின்னு கேட்கும் பொழுது உங்கள் சுதந்திரத்தை பொறுக்க முடியாத ஒருத்தர். அவங்க நண்பராக இருக்கலாம், காதல் உறவாக இருக்கலாம், சிலருக்கு குடும்பத்தில் இருக்கும் ஒரு நெருக்கமான நபராகவும் இருக்கலாம். ஆனால் எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் ஒன்று மட்டும் தெளிவாக தெரியும், நீங்கள் உங்கள் வழியில் வளர்வதை அவங்க விரும்பவே மாட்டாங்க. தனுசு ராசிக்காரங்க நீங்கள் ஒருவரை நேசிச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இடம் கொடுப்பீங்க, அவங்களுடைய தன்மையை மதிப்பீங்க. ஆனால் இந்த உறவு அந்த சுதந்திரத்தை உங்களுக்கு தரவே தராது. நீங்கள் இப்படி இருந்தாதான் சரி, நீ இப்படி மாறணும் அப்படின்னு சொல்லி உங்களை மெதுவாக வேற ஒரு மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுவாங்க. வேலை, படிப்பு, பயணம் எந்த விஷயமா இருந்தாலுமே இந்த உறவு உங்களோட சேர்ந்து வருவார் போல நடிப்பாங்க. ஆனால் முக்கியமான நேரத்தில் உங்களை தைரியப்படுத்த மாட்டாங்க. ரிஸ்க் எடுக்க வேண்டாமே, இது இப்போ இது தேவையா அப்படிங்கிற வார்த்தைகளை உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக மாறும். தனுசு ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் ஒரு உள் போராட்டம் வரும். நான் என்ன இழந்துக்கிட்டு இருக்கேனா, இந்த கேள்வி மனசில் வந்துச்சு அப்படின்னா அதை புறக்கணிக்காதீங்க. அது உங்களுக்கு உள்ளுணர்வு தரும் மிக முக்கியமான எச்சரிக்கையாக இருக்கும். நட்சத்திரங்கள் இப்போது தெளிவாக சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களை நேசிப்பவங்க உங்கள் கனவுகளை சுருக்க மாட்டாங்க. உங்களை நேசிப்பவங்க உங்கள் சுதந்திரத்தை கேள்வி கேட்க மாட்டாங்க. வரும் காலங்களில் நீங்கள் ஒரு எல்லையை அமைக்க முயற்சி செய்வீங்க. இது என் முடிவு அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போதான் அந்த உறவோட உண்மை முகம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆதரவு குறையும், புரிதல் மங்கும், பின்னர் குற்ற உணர்ச்சியும் விதைக்கப்படும். நீங்கள் மாறிட்ட அப்படிங்கிற வார்த்தையில உண்மையிலேயே நீங்கள் விழித்து கொண்டுக்குவீங்கன்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்க இந்த அனுபவம் உங்களை தடுக்காது, ஆனால் தெளிவுபடுத்தும். இனி யார் உங்களை உங்கள் வழியில செல்ல விடுகிறார்கள், யார் உங்களை திருப்ப முயற்சிக்கிறார்கள் என்பதை நீங்கள் எளிதிலேயே புரிஞ்சுக்கலாம். உண்மையான பாசம் என்றைக்குமே இயற்கையை கொடுக்கும். போலியான பாசம் உங்களுக்கு சங்கிலி போடும். இந்த வித்தியாசத்தை இனி உங்கள் மனம் மறக்காமல் இருக்கணும் அப்படின்னு இந்த ஜோதிடத்தில் சொல்லுது.
தனுசு ராசிக்காரங்க உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி வந்து நம்பிக்கை. வாழ்க்கை மீது, மனிதர்கள் மீது, நாளைய மீது நம்பிக்கை வச்சே நீங்கள் நகர்கிறீங்க. இப்போது அந்த நம்பிக்கை தான் உங்களை எப்போதுமே முன்னோக்கி இழுக்கும். ஆனால் அதே நம்பிக்கையை வச்ச ஒரு உறவு உங்களை வேறொரு திசைக்கு திருப்ப முயற்சிக்குது. இந்த உறவு உங்களை எதிர்த்து நிற்காது, உங்களை கைகளால் பிடித்து நிறுத்தவும் மாட்டாது. அது அவங்களுக்கு தேவையும் இல்லை. உங்கள் மனசை அவங்க பிடிச்சிட்டாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனால் உலகம் அப்படி கிடையாது அப்படிங்கிற வார்த்தைகளில் உங்களுக்குள்ள மெதுவாக ஒரு பயத்தை விதைக்க போகிறாங்க. அந்த பயமே உங்களுடைய இயல்பான துணிச்சலை குறைக்க போகுது. தனுசு ராசிக்காரங்க மிகப்பெரிய பலவீனம் என்ன அப்படின்னா நேர்மை. நீங்கள் மனதில் இருப்பதை மறைக்கவே மாட்டீங்க. அதனால தான் இந்த உறவு உங்களுடைய எண்ணங்களையும் முழுமையாக அறிந்திருக்கும். எங்கே உங்களை தடுக்க வேண்டும், எப்போது உங்களை சந்தேகப்பட வைக்க வேண்டும் அப்படிங்கிறத சரியாக தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. இந்த உறவு யார் அப்படின்னு இன்னும் ஆழமாக சொல்லணும் அப்படின்னா, உங்களை விட நீங்கள் உயரத்துக்கு போவதை பொறுக்க முடியாத ஒருத்தர். அவங்க உங்களை நேசிப்பதாக சொல்லுவாங்க, ஆனால் உங்களுடைய கனவுகள் அவருக்கு அசௌகரியமாக தரும். நீங்கள் எல்லையை தாண்டி வளர்ந்து விடுவீர்களோ அப்படின்னு ஒரு பயம் அவங்கள உள்ளுக்குள்ளேயே எரிய வைக்கும். சில தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த உறவு மிக நெருக்கமான தோழராக இருக்கும். எல்லா விஷயத்தையும் சேர்ந்து பேசியவர், சிரித்தவர். ஆனால் இன்று நீங்கள் எதையாவது சாதிக்க முயற்சி செய்தால் அதை பற்றி சின்ன சின்ன கிண்டல்கள் வரும். அந்த கிண்டலுக்கு பின்னால் இருக்கும் உண்மை உங்களை சிறியவங்களாக காட்ட முயற்சி பண்ணும். வேறு சிலருக்கு இது காதல் உறவாக இருக்கும். நான் உன்னோட இருக்கேன் அப்படிங்கிற பெயரில் உன்னோட பயணங்களை, உங்கள் புதிய முயற்சிகளை, உங்கள் சுதந்திரத்தை கேள்வி கேட்கும் உறவாக இருக்கும். நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அதை ஆதரிக்காமல் நீ என்னை விட்டுட்டு போகிற மாதிரி அப்படின்னு குற்ற உணர்ச்சியை விதைப்பீங்க. தனுசு ராசிக்காரங்க உள்ளுக்குள்ளே இப்போது அடிக்கடி தோன்றக்கூடிய ஒரு உணர்வு இருக்குது. நான் முன்பு இருந்த மாதிரி இல்லை. இந்த உணர்வு வந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை அலட்சியம் செய்யாதீங்க. அது உங்களுடைய உண்மைத்தன்மையை மெதுவாக அடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. நட்சத்திரங்கள் இப்போது உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, உங்களை நேசிப்பவங்க உங்களை சுருக்க மாட்டாங்க. உங்களை நேசிக்கிறவங்க உங்களை நம்பிக்கை கேள்வி கேட்க மாட்டாங்க. வரும் காலங்களில் நீங்கள் ஒரு எல்லையை அமைக்க முயற்சி செய்வீங்க. இது என்ன வாழ்க்கை, இது என் முடிவு அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த நொடியில் அந்த ஒருவனுடைய முகம் மாறப்போகுது. அமைதியான வார்த்தைகளை கூர்மையான குற்றச்சாட்டுகளாக மாறும். ஆதரவு மௌனமாக மாறும். தனுசு ராசிக்காரங்க அந்த மாற்றத்தை பார்த்து நீங்கள் தளர வேண்டாம். அதுவே உங்களுக்கு கிடைச்ச உறுதியான சான்று. நீங்கள் தவறு செய்யலை, நீங்கள் விழித்து கொண்டிருக்கிறீங்க. இந்த அனுபவம் உங்களை கட்டுப்படுத்தாது, ஆனால் உங்களை இன்னும் தைரியமானவங்களாக மாற்றும். இனி யார் உங்களை உண்மையாக நம்புகிறாங்க, யார் உங்களை சந்தேகப்பட வைக்கிறாங்க அப்படிங்கிறத எளிதில் புரிஞ்சுக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. நீங்கள் உண்மையான பாசம் உங்களுக்கு வழிகாட்டும், போலியான பாசம் உங்களை வழிமாற வைக்கும். இந்த ரெண்டோட வித்தியாசத்தை உங்கள் மனம் வந்து மறக்கக்கூடாது. எப்பொழுதுமே உங்களை வந்து கீழே தள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள நீங்கள் எப்பொழுதுமே கூட வச்சுக்கிறது மிக மிக ஆபத்தானது தான் சொல்ல முடியும். அதனால் எப்பொழுதும் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து விலகி இருக்கிறது மிக மிக நல்லது. தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பிறப்பை விட சற்று வேறுபட்டவங்க. வாழ்க்கையில் ஒரு பயணமாகவே பார்க்கும் மனம் உங்களுக்கு உண்டு. நிற்காமல் நகர வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், புதிய அனுபவத்தை அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆவல். ஆனால் அந்த ஆவலையே கட்டுப்படுத்த நினைக்கிற உறவு உங்களுக்கு தெரியாமல் உங்கள் வாழ்க்கையில் ஆழமாக இடம் பிடிச்சிருக்கு. இந்த உறவு உங்களை வெளிப்படையாக தடுக்காது, அதுவே அவங்களோட யுக்தி. அதாவது நான் உன் வழியில் தடையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு முடிவு எடுத்தாலே அதில் பயத்தை சேர்ப்பாங்க. அது சரியாக போகுமா, அப்படி போயிட்டா நீ என்ன செய்வ அப்படிங்கிற கேள்வி உன் நம்பிக்கையை மெதுவாக குறைக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே துணிச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த உறவு அந்த துணிச்சலையே கேள்வி கேட்க வைக்கும். நீங்கள் ஒரு கனவை பற்றி பேசுனீங்க அப்படின்னா அதை பற்றி சாத்தியமற்ற பக்கங்கள் மட்டுமே உனக்கு முன்னாடி வைப்பாங்க. வெளியில் அது ஆலோசனை போல தோன்றும், ஆனால் உள்ளுக்குள்ளே அது உங்களுக்கு உள்ள சுய நம்பிக்கையை கொடுக்கும். அப்படிங்கும்பொழுது இந்த உறவு யார் அப்படின்னு இன்னும் தெளிவாக சொல்லணும்னா உங்கள் வளர்ச்சியை பார்த்து உள்ளுக்குள்ளே அசௌகரியம் அடையக்கூடிய ஒருவர் தான். அவங்க உங்களோட சிரிப்பாங்க, உங்களோட பேசுவாங்க. ஆனால் நீங்கள் உயர முயன்றால் மட்டுமே அவங்களுக்குள்ள ஒரு பயம் எழுந்து நிற்கும். அந்த பயமே உங்களை தடுக்க முயற்சியாக வெளியில் வரப்போகுது. சில தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த உறவு குடும்பத்துக்குள்ளே இருக்கும் ஒருவராக இருக்கலாம். உள்ள நல்லதுக்கு தான் சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் உங்களுடைய சுய முடிவுகளை அடக்குவாங்க. நீங்கள் தூரம் செல்ல நினைச்சா உடனே பொறுப்பு, கடமை, பயம் இந்த மூன்றையும் ஒன்றா கலப்பாங்க. வேறு சிலருக்கு இது காதல் உறவாக இருக்கலாம். அன்பு இருக்கும், ஆனால் அதோடு சேர்ந்து எப்போதும் ஒரு அச்சம் இருக்கும். நீ மாறிடுவியா, நீ என்னை விட்டுட்டு போயிடுவியா அப்படிங்கிற பயம் உங்களை உங்கள் கனவுலேருந்து விலக்க தொடக்கும். தனுசு ராசிக்காரங்க இப்போது உங்களுக்குள்ள அடிக்கடி ஒரு கேள்வி எழும்பும். நான் ஏன் இவ்வளவு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்? இந்த கேள்வி சின்னதல்ல. முன்பு நீங்கள் பயமில்லாமல் எடுத்த முடிவுகள் இப்போது உங்களுக்கு பாரமாக தோன்றினால் அது உறவினுடைய தாக்கம். நட்சத்திரங்கள் இப்போது உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்ல விரும்புது. அது என்ன அப்படின்னா, உங்களை நேசிப்பவங்களை உங்கள் பயணத்தை நிறுத்தவே விட மாட்டாங்க. உங்களை நேசிப்பவர் போல நடிக்கிறவங்க உங்களுடைய கனவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வருவாங்க. வரும் காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய சுதந்திரத்தை காப்பாற்ற ஒரு முடிவு எடுப்பீங்க. அது சண்டையோடு வராது, அமைதியாக வரும். இது எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் தைரியம் மெதுவாக உங்களுக்குள்ள உருவாக போகுது. அந்த முடிவை எடுத்த பிறகு அந்த உறவினோட உண்மை முகம் தெளிவாக தெரியும். பயம் விதைகள் வார்த்தைகள் குற்றச்சாட்டுகளாக மாறும். நீ மாறிட்ட அப்படிங்கிற வார்த்தைகளை அடிக்கடி உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது உண்மை கிடையாது. அது உங்களுடைய விழிப்புணர்வுக்கான எதிர்வினைன்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்க இந்த அனுபவம் உங்களை தடுக்காது, ஆனால் உங்களை உங்ககிட்ட இருந்து திரும்ப கொண்டு வரும். இனி யாராவது உங்களுடைய இயற்கையை தருகிறாங்க அப்படின்னா யார் உங்களுக்கு சங்கிலி போடுறாங்களோ அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். உண்மையான பாசம் உங்களுக்கு தைரியத்தை தான் கொடுக்கும், போலியான பாசம் உங்களுக்கு பயத்தை கொடுக்கும். இந்த ரெண்டோடைய வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இனி வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கணும். தேவையில்லாத நண்பர்களோடு பழக்கத்தை நிறுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் உண்மையாக இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உங்களை பாசத்தை காட்டி மோசம் பண்ணுறது அப்படின்னா உங்களுடைய நண்பர் தான். இது வந்து தெளிவாக சொல்லுது, யூனிவர்ஸ் வந்து தெளிவாக சொல்லுது. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து சற்று கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வந்தீங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறக்கூடியதை நீங்கள் நன்றாகவே பார்க்க போகிறீங்க. நன்றி, வணக்கம். இனி உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக உங்களை நாங்கள் வாழ்த்துறோம். எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள்.